அகம்பாவம் பிடிச்சு பல நேரங்களில் கருத்துக்களை சொல்லி அந்த அரசியலை, அந்த அகம்பாவ மனப்பான்மையை அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்துகிற முக்கியமான கடமையில பிரதிபலிச்சு தமிழ்நாட்டு நலனையும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளையும் புண்படுத்திய காயப்படுத்திய ஆர் என் ரவிக்கு ஒரு சவுக்கடி தீர்ப்பு தான் நான் பார்க்கிறேன். இந்த ஆபத்துக்கு அடித்தளமிட்டது யார்?
ஆர் என் ரவி
அந்த தீயை பத்த வச்சது யார்? ஆர் என் ரவி. ஆபத்தான நபர், அவமானப்படுத்தியவர் அவர். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்தியவர் ஆர் என் ரவி. நக்கலா நையாண்டியா அர பேசக்கூடாத அரசியல், கவர்னர் அரசியல் பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தோம். எவ்வளவு ட்விட்டு, எவ்வளவு ஃபேஸ்புக் பதிவு போட்டீங்க? தீர்ப்பு வந்து நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு, எதுக்கு மௌனமா இருக்கீங்க? இல்லை இந்த தீர்ப்புக்கு நான் அப்பீல் போவேன், மூணாவது ஏதாவது ஒன்று பேசணும்ல, என்ன கள்ளமா அப்படின்னு எப்படி நாமளா கனவுல கண்டுக்கிறதா?
திருந்திருக்கலாம் சார், திருந்திருக்கலாம் கூட அவரு.
திருந்துறதுக்கு என்ன இருக்கு? வாயை திறந்து சொல்லுங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க போற பிள்ளைங்களுக்கு கூப்பிட்டு வச்சு பாடம் நடத்துறீங்களே, நீங்க கற்றுக் கொடுக்குற பாடம் இதானா? இது ஏதோ திமுகவுக்கு மட்டுமே உரித்தானது அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த உறுதியை பாராட்டலாம். திமுக தலைவர் ஸ்டாலின் பாராட்டுக்குரியவர் தான்.
அதில் மாற்றுக்கிறது.
ஆனா திமுகவுக்கு கிடைச்ச வெற்றின்னு அப்படியே அவங்க மட்டுமே சொந்தம் கொண்டாடிக்கிறத அதை கொண்டு போய் ஒரு அரசியல் சாயம் பூச வேண்டாம்.
நீதிமன்றம் வந்து என்னங்க இப்படி பண்றீங்க, நம்பிக்கை இல்லைன்னா ஏங்க போட்டீங்கன்ற அளவுக்கு கேட்குறாங்க. இந்த விவகாரம் பேசிட்டு பொருளா மாறாம போயிடுச்சா?
இல்லை, நான் தான் சொன்னேன், இன்னும் பல அவமானங்களை ஸ்டாலின் சந்திப்பார். முதலமைச்சர் ஸ்டாலின், நான் இன்னைக்கு சொல்லலையே, ரெண்டு வருஷம் முன்னாடி அவரை தெருவில் நிறுத்துவார்கள்.
எதனால சொல்றீங்க?
இது ஏதோ முகுல் ரோஹத்கியை பார்த்தோ, இங்க இருக்கிற மாநில அரசுடைய வழக்கறிஞரை பார்த்தோ, அந்த பார்ட்டியினுடைய வழக்கறிஞரை பார்த்தோ அல்ல, தமிழ்நாடு அரசின் செவிலில் அறைந்த மாதிரியான வார்த்தைகள் அது. வெக்கப்படணும் ஸ்டாலின். நான் சொன்னேன்ல, அங்கே ஜுடிஷியரியில ஆயிரம் கோஷ்டி இருக்கு. சட்டத்தரணிகள் நீங்களாம் எடுத்துட்டு போனீங்களா? முதலமைச்சர் விவாதிச்சிங்களா? அவர் என்ன சொன்னார்? இந்த நாலு கருத்துல எது சரின்னு அவருக்கு ஏதாவது சொன்னீங்களா? இவ்வளவு கேள்வி இருக்கு. இதெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னா முதலமைச்சர் இனிமேலாவது விழிச்சுக்கணும். இன்னும் பத்து மாசம் இந்த ஆட்சி இருக்கு.
உடனே தூக்கிட்டாரு.
அவர் எடுத்தார் இல்லையா, சாட்டை எடுத்தார் இல்லையா, ஒரு நல்ல தொடக்கமா நான் பாக்குறேன். தொடங்கினதே நேற்று தான், இது எப்பயோ எடுத்திருக்க வேண்டிய சாட்டை.
ஏன்னா எப்பயும் பொதுச் செயலாளர் பேர்ல அறிக்கை வரும், இன்னைக்கு ஸ்டாலின் பேர்ல அறிக்கை வந்துச்சு.
அது கூட விட்டுடுங்க. ஏன்னா அந்த அறிக்கை விடுற அன்னைக்கு துரைமுருகன் மேலே ஒரு கோபத்துல இருந்தாரு.
ஓகே,
தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாங்கிற பயமே இல்லாம போச்சாங்க. தலைவர் நம்மளை திட்டுவாருன்னு ஒரு துளி பயம் இருக்கா துரைமுருகனுக்கும் பொன்முடிக்கும் ராசாக்கெல்லாம்? இது எங்க போய் பாதிக்கும்னு?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
குறிப்பாக அண்மையில் வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு தீர்ப்பாக அதை பார்க்கணும். திமுகவுக்கு கிடைத்த வெற்றியாகவும் ஆளுநர் ரவிக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த குட்டாகவும் பார்க்கிறீங்களா? உங்களுடைய மதிப்பீடு என்ன?
நிச்சயமா ஆளுநருடைய நேர்மையற்ற செயலை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான முறையில் எழுத்துக்கள் மூலமா கொண்டு வந்ததை நான் ஒரு பத்திரிகையாளராக வரவேற்கிறேன் நான். ஆர் என் ரவி மேல நமக்கு தனிப்பட்ட இது ஒண்ணு கிடையாது. ஆணவ போக்கு பிடிச்சவர், அகம்பாவம் பிடிச்சு பல நேரங்களில் கருத்துக்களை சொல்லி அந்த அரசியலை, அந்த அகம்பாவ மனப்பான்மையை அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்துகிற முக்கியமான கடமையில பிரதிபலிச்சு தமிழ்நாட்டு நலனையும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளையும் புண்படுத்திய காயப்படுத்திய ஆர் என் ரவிக்கு ஒரு சவுக்கடி தீர்ப்பு தான் நான் பார்க்குறேன். அது ஒட்டுமொத்த இந்தியா, ஆமா, அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தீர்ப்பு தான்.
இவ்வளோ திட்டு திட்டுறீங்க அவரை போட்டு.
நான் அந்த பல நேரங்களில் சொல்லிட்டேனே, ஆணவம் பிடிச்ச பேச்சு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவரை நான்.
ம்
அதனால தமிழ்நாடுங்கிற பேரை மாத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு துணிச்சல் இருக்குன்னா அவர் எப்படி சார் நார்மலான ஒரு மனுஷனா இருப்பார்? இன்னைக்கு ஒரு லெஜிஸ்லேச்சர் பவரை ஜுடிஷியரி எடுத்துக்கிச்சு, ஒரு ஆளுநரும் ஜனாதிபதியும் ஒப்புதல் எடுக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஒப்புதல் அளிக்கிறோம்னு ஜுடிஷியரி சொன்னது ஆபத்தான விஷயம்தான்.
சுப்ரீம் கோர்ட்டே கையில் எடுத்துக்கிறாங்க.
நான் சொல்றேன், அது ஆபத்து தான். ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் ஜுடிஷியரிக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை தனித்துவமான அதிகாரத்தை கொடுத்துருக்கோ அதே தனித்துவமான முக்கியத்துவத்தை அதிகாரத்தை லெஜிஸ்லேச்சருக்கும் கொடுத்துருக்கு.
ஆமாம்,
இந்த சூழலை ஏற்படுத்தினது யார்? இப்ப புரிதல் ஆர் என் ரவி பண்ண காரியம் எவ்வளவு ஆபத்தானதுன்னு. இந்த ஆபத்துக்கு அடித்தளமிட்டது யார்?
ஆர் என் ரவி.
அந்த தீயை பத்த வச்சது யார்? ஆர் என் ரவி. ஆபத்தான நபர், அவமானப்படுத்தியவர் அவர். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்தியவர் ஆர் என் ரவி. தனக்கு தனக்கு இல்லை, இது லெஜிஸ்லேச்சருக்குன்னு அரசியலமைப்பு கொடுத்த அதிகாரத்தை நீதிமன்றத்தின் கைகளில் போய் திணிச்சவர் ஆர் என் ரவி. ஒரு துளி கூட அவர் மரியாதைக்கு உரியவர் அல்ல. அதனாலதான் சொன்னேன், அன்று இரவே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார்.
அதான் நீங்க எழுதிருந்தீங்க, நீங்க வந்து அவர் பதவியை ராஜினாமா பண்ணதான் அவர் நல்லதுன்றீங்க.
என்ன சார் அவர் மேல நமக்கு கோபமா? ஒரு ஒரு சுயமரியாதை இல்லை எந்த மனுஷனுக்கும் அவர் நேரம் அந்த உணர்வு வந்திருக்கணுமே. ஒரு துளி கூட கவலைப்படலையே. ஆயிரம் டிட்டு போட்டீங்களே, நக்கலா நையாண்டியா, அர பேசக்கூடாத அரசியல், கவர்னர் அரசியல் பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தோம். எவ்வளவு ட்விட்டு எவ்வளவு ஃபேஸ்புக் பதிவு போட்டீங்க. தீர்ப்பு வந்து நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு, எதுக்கு மௌனமா இருக்கீங்க? இப்போது சொல்றேன், நான் மனசாட்சிப்படி தான் நடந்தேன், ஒரு பார்வை. இல்லை நான் சில விஷயங்களை கத்துக்கிட்டேன், ரெண்டாவது பார்வை. இல்லை இந்த தீர்ப்புக்கு நான் அப்பீல் போவேன், மூணாவது பார்வை. ஏதாவது ஒன்று பேசணும்ல.
திருந்திருக்கலாம் சார், திருந்திருக்கலாம் கூட அவரு.
என்ன கள்ளமா அப்படின்னு எப்படி நாமளா கனவுல கண்டுக்கிறதா? திருந்துறதுக்கு என்ன இருக்கு? வாயை திறந்து சொல்லுங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க போற பிள்ளைங்களுக்கு கூப்பிட்டு வச்சு பாடம் நடத்துறீங்களே, நீங்க கத்துக் கொடுக்குற பாடம் இதானா? சொல்லுங்க. நான் ஒரு தப்பு செய்வேன், உச்சநீதிமன்றம் என்னை குட்டும், அப்புறம் எதையாவது எடுத்து அடிக்கும், எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிட்டு மௌனமா இருப்பேன். இதுதான் ஒரு பியூரோக்ராட் பண்ற வேலையா? ஒரு ஸ்டேட் டாப் எக்ஸிக்யூட்டிவ் பண்ற வேலையா?
நிச்சயமா இல்லை.
அவர் ஐபிஎஸ்ஆ இருந்ததுக்கும் தகுதி இல்லாமல் போயிட்டார். ஒரு மாநிலத்தினுடைய உச்சபட்ச அதிகார அமைப்பான அந்த டாப் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிற அந்த பொசிஷனையும் அவமானப்படுத்திட்டாரு. அதனால நமக்கு கோபம் வருது. இந்த கள்ள மௌனம் எதுக்கு? இந்த சமுதாயத்துக்கு ஆர் என் ரவி சொல்லித்தர்ற பாடம் என்ன சொல்லுங்க சார். அப்புறம் என்ன சார் நீங்க வாய்கிலேயே பேசுறீங்க? எதுக்கு சார் இந்த பேச்சு? எத்தனை மேடைகள் ஏற, இன்னும் மேடைகள் ஏற போறாரு, அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா? நான் திரும்ப சொல்றேன், அவர்கிட்ட பாடம் கத்துக்கணும். நான் ஒரு பத்திரிகையாளர் சாகுற வரைக்கும் பாடம் கத்துக்குவான், கத்துக்கணும்னு நினைக்கிறவன் நான். ஆர் என் ரவிட்டு நான் சில பாடங்களை கத்துக்கணும். எனக்கு என்ன அவர் சொல்லித்தர்றார்? இப்படி தப்பு பண்ணிட்டு பதுங்கி ஓடணும்னா இது ஒரு பாடமா? எங்க இந்த சிலபஸை படிச்சு எங்க போய் நான் எக்ஸாம் எழுத போறேன்?
இந்த சமூகத்துக்கு ஒரு கேட்டை செய்கிறார். இதுவரைக்கும் செஞ்சார், இனிமேலும் செய்யாம இருக்கணும்னா குறைஞ்சபட்சம் அரசியலுக்காக நீ வேற எங்கிட்டாவது கூட போங்க, வேற எங்கேயாவது ஆளுநராக போனா கூட இந்த சேஷ்டைகளை பண்ண மாட்டேங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் அவர் போகணும். தன் மனசுக்குள்ள கண்ணாடி முன்னாடி நின்று நாம தப்பு பண்ணிட்டோம், இந்த சமூகத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் நம்மால் கேடு விளைஞ்சிட்டுங்கிறத தனி மனுஷனா முதல்ல ஆர் என் ரவி ஒத்துக்கணும். அப்படியே பொது மேடை போட்டு ஒத்துங்கலாம் நான் சொல்லலை, குறைஞ்சபட்சத்தை நான் ஒரு பத்திரிகையாளர் நான் எதிர்பார்க்கிறேன் அவர்கிட்ட.
டிஎம்கேவோட கிரெடிட் எப்படி பார்க்குறீங்க? நம்ம வந்து ஒரு முக்கியமான வேலையை பார்த்துருக்கோம்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எப்படி?
நிச்சயமா இது இந்த விஷயம் மட்டும் இல்லை, காலகாலமாக திராவிட இயக்கங்கள் மற்ற ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டி இடஒதுக்கீட்டில் ஆரம்பிச்சு கல்வி வேலைவாய்ப்புல இருக்கிற சில பர்டிகுலர் விஷயங்கள் விவகாரங்களும் ஒரு ஒரு முறையும் உச்சநீதிமன்றத்துக்கு போனது கலைஞரும் ஜெயலலிதாவும் ஸ்டாலின்னு சொல்லலாம்.
எஸ், உண்மைதான்,
இதை கட்சிங்கிறத அதுக்கு தாண்டி உள்ளுக்குள்ள போறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆமாம், திமுக தான் வழக்கு போட்டுச்சு, திமுக அரசு தான், தமிழ்நாடு அரசு தான் வழக்கு போட்டுச்சு, ஜெயிச்சாங்க. இது ஏதோ திமுகவுக்கு மட்டுமே உரித்தானது அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த உறுதியை பாராட்டலாம். திமுக தலைவர் ஸ்டாலின் பாராட்டுக்குரியவர் தான்.
அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் திமுகவுக்கு கிடைச்ச வெற்றின்னு அப்படியே அவங்க மட்டுமே சொந்தம் கொண்டாடிக்கிறத அதை கொண்டு போய் ஒரு அரசியல் சாயம் பூச வேண்டாம். இது ஒட்டுமொத்தமா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அத்தனை பேருக்குமான ஒரு வரப்பிரசாதமான தீர்ப்பு.
தீர்ப்பை தான் பார்க்கணும்
அந்த தீர்ப்பை பெற்று தந்தது திமுக, இந்த தமிழ்நாடு அரசுன்னு வேணா பெருமை வச்சுக்கலாம். நீங்க
சார். குறிப்பாக உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பு வெளியான அதே நாளில் இன்னொரு நீதிமன்றத்தின் கருத்தும் வெளியாச்சு. Tasmac விவகாரம் தமிழ்நாடு அரசு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மனுவை திரும்ப பெறாங்க, முகுல் ரோஹத்கி திரும்ப பெறன்னு அறிவிக்கிறாரு. நீதிமன்றம் வந்து என்னங்க இப்படி பண்றீங்க, நம்பிக்கை இல்லைன்னா ஏங்க போட்டீங்கன்ற அளவுக்கு கேட்குறாங்க. இந்த விவகாரம் பேசிட்டு பொருளாக மாறாம போயிடுச்சா?
இல்லை, நான் தான் சொன்னேன், இன்னும் பல அவமானங்களை ஸ்டாலின் சந்திப்பார்.
எதனால சொல்றீங்க?
முதலமைச்சர் ஸ்டாலின், நான் இன்னைக்கு சொல்லலையே, ரெண்டு வருஷம் முன்னாடி அவரை தெருவில் நிறுத்துவார்கள் சொன்னேனா? ஸ்டாலின் கன்னத்துல அரைஞ்ச மாதிரியான வார்த்தை தான் அன்னைக்கு நீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட கேள்வி. எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்களே இதை எடுத்திருக்க மாட்டோமே, லிஸ்டே பண்ணியிருக்க மாட்டோமே. நாங்க இது ஏதோ முகுல் ரோஹத்கியை பார்த்தோ இங்க இருக்கிற மாநில அரசுடைய வழக்கறிஞரை பார்த்தோ அந்த பார்ட்டியினுடைய வழக்கறிஞரை பார்த்தோ அல்ல, தமிழ்நாடு அரசின் செவிலில் அரைந்த மாதிரியான வார்த்தைகள் அது. வெக்கப்படணும் ஸ்டாலின். நான் சொன்னேன்ல, அங்கே ஜுடிஷியரியில ஆயிரம் கோஷ்டி இருக்கு. ஒரு தெளிவான ஆலோசனை தமிழ்நாடு அரசுக்கு தருவதற்கு அங்கே சரியான நபர்கள் இல்லை, இல்லை, இல்லை. அப்படின்னா நாலு சரியான நபர்கள் இருக்காங்க, நாலு பேரும் என் கருத்தை கேளுன்னு ஸ்டாலினை போட்டு நெருக்கிறாங்க.
ஓகே,
அந்த தெளிவா அந்த நாளை வாங்கி எது சரின்னு முடிவெடுக்கிற இடத்தில் ஸ்டாலின் இருக்காரான்னு தெரியல, இல்லை அவரால் முடிவெடுக்க முடியலையான்னு தெரியல. அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வராத வரை ஸ்டாலின் தொடர்ந்து அவமானப்படுவார், அவமானப்படுத்தப்படுவார்.
இல்லை இந்த விவகாரம்
நான் சாப விடலை, நீங்க நான் சொன்னதுடைய உதாரணம் தான் சார் நேற்று நடந்தது. ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னேன் ஸ்டாலினை தெருவில் நிறுத்துவாங்கன்னு, நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க.
இல்லை இந்த விவகாரம் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பார்க்கணுமான்னு நான் கேட்குறேன்.
ஏன் சார் இது முதல்ல சார் இப்படி ஒரு இது பண்றமே, இந்த பெட்டிஷன் சரிதானா தப்பா, யார் அட்வைஸ் பண்றா, யார் முடிவெடுக்கிறா? ஒரு அதிகாரி சொல்றதை இன்னொரு அதிகாரி கேட்கறது இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? முதலமைச்சர் தான் முடிவெடுக்கணும். நீங்க தலையிடுறீங்களா, தலையிடலையா? இல்ல தலையிட்டும் நீங்கள் எடுத்த முடிவு அமல்படுத்த முடியாத அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களா? இல்ல அந்த அளவுக்கு சில அதிகாரிகள் உங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கா?
ஒரு என்ன சார் முதலமைச்சரை பார்த்து இப்படிலாம் கேட்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். பண்ற காட்சி, பார்க்குற காட்சியில் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. நான் திருப்பி சொல்றேன், நீதிமன்றத்தில் நடந்த வந்த வாதங்கள், வைக்கப்பட்ட கருத்துக்கள் முதலமைச்சருக்கு எதிரான கருத்து தான் நான் பார்ப்பேன். இந்த அரசுக்கு எதிராக யாரு டாஸ்மாக் எது ஆந்திரா அரசினுடையதா?
டாஸ்மாக இல்ல, டாஸ்மாக்ங்கிற ஒரு நிறுவனம் சார்,
இதுக்கு யாரோட நிறுவனம்? குப்புசாமி ராமசாமி நடத்துறதா?
தமிழ்நாடு அரசுக்கான நிறுவனம் சார்.
என்ன சார் பேசுறீங்க சொல்லுங்க. அந்த அரசனுடைய செயலாளர், அந்த அரசனுடைய கீழே இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சார்பாக தானே சார் போய் பெட்டிஷனே போடுறீங்க. பொதுத்துறை தலைமைச் செயலாளர் எல்லாருடைய ஒப்புதலோட தான் அந்த மனுவே போயிருக்கும். உள்துறை செயலாளர் டாஸ்மாக்கிறது அது கீழே வருது.
ஏன் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவே கூடாதா?
எந்த நம்பிக்கை இல்லை சொல்ற நேரம் இருக்கு.
இப்போ எங்களுக்கு இந்த மாதிரி விசாரணை ஆ
அதுதான் சொல்றேன், உட்காந்து பேசுறீங்களா? முதலமைச்சருக்கு முதல்ல இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்களா? இந்த சட்ட தரணிகள் நீங்களாம் எடுத்துட்டு போனீங்களா? முதலமைச்சர் விவாதிச்சிங்களா? அவர் என்ன சொன்னார்? இந்த நாலு கருத்துல எது சரின்னு அவருக்கு ஏதாவது சொன்னீங்களா? இவ்வளவு கேள்வி இருக்கு. இதெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னா முதலமைச்சர் இனிமேலாவது விழிச்சுக்கணும். இன்னும் பத்து மாசம் இந்த ஆட்சி இருக்கு.
குறிப்பாக நேற்று நீங்கள் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பொன்முடி அவர்கள் பேசின பேச்சின் காரணமாக அவர் வந்து இன்னைக்கு அவருடைய பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார், கட்சி பொறுப்பிலிருந்து. அடுத்து அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுருவாருங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. எப்படா நேரம் கிடைக்கணும் தூக்கிட்டாங்கன்னு பாக்குறீங்களா, இல்ல நடவடிக்கை சரிதானா?
இல்லை, அப்படி இல்லை. இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஆராசா போன்றவர்கள் மீது முதலமைச்சர் முன்னாடியே எடுத்திருக்கணும். எந்த மதத்தின் நம்பிக்கைகளை பற்றியும் இழிவுபடுத்துறதுக்கோ கொச்சைப்படுத்துறதுக்கோ எவர் ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது, உரிமையும் கிடையாது.
ஏன் ஆறா சார் சொல்றீங்க?
அதெல்லாம் கடந்த காலங்கள். தீக்காவே பேசாத பேச்சா இந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தி, ஈவன் சிறுபான்மையினர் மதங்களுடைய நம்பிக்கைகளையும் அவங்க கொச்சைப்படுத்தி கிண்டல் அடிச்செல்லாம் பதாகைகள் ஏந்திட்டு ஊர்வலம் போன காட்சியெல்லாம் காலமெல்லாம் உண்டு.
பேசியிருக்காங்க.
இன்னைக்கு ஏதாவது ஒரு ஊர்வலம் பார்க்குறீங்களா? நசுக்கிடுவான் கோர்ட்டு. நான் ஒரு உணர்ச்சியா பேசல, உண்மைதான். சட்டத்திட்டங்கள் கடுமையாயிடுச்சு, பார்வை மாறிடுச்சு, சொசைட்டியே மாறிடுச்சு. நீங்க யாரை பார்த்து பெரியாரால மாறினான்னு சொன்னது இளைய சமுதாயம் இன்னைக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு கோயில்களுக்குள்ள போயிட்டு இருக்கிற போது அவன் நம்பிக்கை வச்சிருக்கிற கடவுளை நீங்க இழிவுபடுத்துனீங்கன்னா, நக்கல் பண்ணீங்கன்னா, நையாண்டி பண்ணீங்கன்னா, நீங்க தேர்தல் அரசியல் இருக்கிறதுக்கு தகுதியற்றவன்னு அர்த்தம். உங்களுக்கு இவ்வளவு கொள்கை பிடிப்பு இருக்குன்னா நீங்க திருப்பி அதே தீக்காக்கு போயிடுங்க, கொள்கை மட்டும் பேசிட்டு இருங்க. எதுக்கு உங்களுக்கு மந்திரி பதவி? எதுக்கு உங்களுக்கு எம்பி பதவி?
அது தாப்பேத்திக்கா மேடை சார், அது தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மேடையில பேசுறாரு அவரு, அமைச்சர் பேசுறாரு.
எந்த மணியா இருக்கட்டும், பேசுறது பேசுறது யாரு? என்ன அமைச்சர் பதவி ஏற்போது என்ன உறுதிமொழி எடுத்தார்? எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டாம். அதெல்லாம் ஒரு மதத்தின் நம்பிக்கைகளை மட்டும் வெறும் விலைமாது உதாரணத்தை மட்டும் சொல்லியிருந்தா பொன்முடியினுடைய தனிப்பட்ட கேரக்டராக தான் போயிட்டாருன்னு விமர்சனத்தை வச்சுட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. அந்த விலைமாதோட இருக்கிற விஷயத்த ஒரு ரெண்டு மத நம்பிக்கைகளை, ஒரு மதத்தில் இருக்கிற ரெண்டு பிரிவுகளை சம்பந்தப்படுத்தி சொல்ற போது எப்படி சார் நீங்க கடந்து போவீங்க? அதனாலதான் அவருடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து வரப்போகுதுன்ற யாரோ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போக போறான், முதலமைச்சர் பதில் சொல்லி ஆகணும், பதில் மூணு அவர் தான் போடணும்.
ஓ
அனுபவிக்கணும். நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன், ஸ்டாலின் இதெல்லாம் அனுபவிக்கணும். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து. ஆனால் நேற்று அவர் எடுத்தார் இல்லையா, சாட்டை எடுத்தார் இல்லையா, ஒரு நல்ல தொடக்கமா நான் பார்க்குறேன்.
உடனே தூக்கிட்டாரு.
தொடங்குனதே நேற்று தான், இது எப்பயோ எடுத்திருக்க வேண்டிய சாட்டை.
ஏன்னா எப்பயும் பொதுச் செயலாளர் பேர்ல அறிக்கை வரும், இன்னைக்கு ஸ்டாலின் பேர்ல அறிக்கை வந்துச்சு.
அது கூட விட்டுடுங்க. ஏன்னா அந்த அறிக்கை விடுற அன்னைக்கு துரைமுருகன் மேலே ஒரு கோபத்துல இருந்தாரு.
ஓகே,
அவர்கிட்ட கொடுக்காதீங்க பேரை, இவங்க தான் போ பேரை போட போறான்னு அவராக கையெழுத்து போட போறாரு. அந்த வாய்ப்பு கூட கொடுக்காததுக்கு வேற ஒரு பிரச்சனை இல்லை, அவர் ஒரு இங்கே சிக்கலை மாட்டி ஓடோடி போய் மன்னிப்பு கட்டல, அடுத்து நம்ம தாண்டான்ட்டுன்னு.
ஆமா,
இந்த நக்கல் நையாண்டியெல்லாம் எதுக்கு? ஒரு அளவுக்கு மேல இந்த அமைச்சர்கள் எல்லை மீறுகிற போது சாட்டையை சுழற்றி இருக்க வேண்டிய ஸ்டாலின் சுழற்றாத வேண்டிய நேரத்துல சுழற்றாதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய தர்ம சங்கடம்.
ஏற்கனவே பேசியிருக்காரு, இரு பக்கமும் மத்தளம் போல என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
நேற்று அதான் எனக்கு தூக்கமே வரல நீங்களா? அப்போ இந்த இந்த அந்த இது நடந்து கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆமா, ஒரு வருஷம் ஆயிரம் கிட்டத்தட்ட.
தூங்கி எந்திரிக்கும் போதே இன்னைக்கு என்ன நடக்குதோன்னு தான் நான் முழிக்கிறேன்னாரு. அப்போ இத்தனை நாளாக ஒழுங்காக தூங்குனீங்களா? தூங்க விட்டாங்களா அவங்கள? அது பேச்சு பேச்சோடு இருந்துச்சு வடிவேல் மாதிரி. அப்படி இருக்கக்கூடாதுங்கிற நான். பேச்சு செயலாக மாறி இருந்தால் இன்னைக்கு இந்த சங்கடம் வந்திருக்காது. ஆனால் நேற்றைக்காவது சாட்டை தூக்குனாரேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. அப்போதான் திமுக உருப்படும். தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாங்கிற பயமே இல்லாமல் போச்சாங்க. தலைவர் நம்மளை திட்டுவாருன்னு ஒரு துளி பயம் இருக்கா துரைமுருகனுக்கும் பொன்முடிக்கும் ராசாக்கெல்லாம்? இது எங்க போய் பாதிக்கும்னு ராசா பேசுனா அவருடைய கொள்கைப்படி மிகச்சரியா இருக்கலாம். கொள்கை பேசுற மேடையா, கொள்கை பேசுற நேரமா, கொள்கை பேசுகிற காலமா இந்த காலகட்டம்?
எங்கேருந்து வந்தாங்க சார்? டிராவிடியன் ரூட்ஸ் வந்து வந்தாங்க சார்.
அங்கே போங்க, இது எங்கள் கருத்து தான், கட்சியின் கருத்தான்னு துணிச்சல் மிக்க ஸ்டாலின் சொல்ல முடியுமா? அது தேவையா இப்போ? அதை விட எவ்வளோ பிரச்சனை இருக்கு. உங்க பாஷையில சொன்னா திராவிட மாடல் ஆட்சியில எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கீங்க, அதை போய் சொல்லுங்க. எத்தனையோ பண்ண போறோம்னு சொல்லுங்க, அதை போய் சொல்லுங்க. எதுக்கு சார் சீன்றீங்க? திமுக நிர்வாகிகள் திருநீர் அணிவதை பட்டை அணிவதை தவிர்க்கணும்னு சொல்ற உரிமையை ராசா கொடுத்தது யார்? துணிச்சல் இருந்தா ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்க, இது கட்சியினுடைய கருத்தான்னு. அது தனிப்பட்ட கருத்துன்னு சேகர் பாபு சொல்றாரு. ராசா சொன்ன தனி, ஏன்னா அவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கார், அந்த வார்த்தையை சொல்லிதான் ஆகணும் அவர்.
அமைச்சராக இருக்காரு.
அதுக்கு சேகர் பாபு மேல போய் பாயிருங்க. ஏன் துணிச்சல் இருந்தா ஆர் எஸ் பாரதி விட்டு சொல்லுங்களேன், ராசா பேசியது திமுக கருத்தான்னு. உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருக்கும். தேர்தல் அரசியலில் இல்லாத திமுக இருக்கும். தேர்தல் அரசியலில் இருந்து ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கிற திமுகவுக்கு அந்த துணிச்சல் இருக்காது, இருக்கக்கூடாது. வித்தியாசம் புரியுதா? அப்படி கொள்கை தான் வேணும்னா திமுக விட்டு பொன்முடி தீக்காலம் தான் வந்தார், போகட்டும். ஆ ராசா தீக்காலம் தான் வந்தார், தீக்காக்கு போங்களேன், யார் வேணான்னா?
இல்லை, அதை பெருசுப்படுத்தணுமான்னு நான் கேட்குறேன்.
ஏன்
அந்த அந்த திராவிட இயக்க கருத்துக்களை ஏதோ ஒரு பத்து இடத்துல ரெண்டு இடத்துல பேசிட்டாங்கிறத பெருசுப்படுத்தணுமான்னு கேட்குறேன்
அது திராவிட இயக்க கருத்தா சார்?
சார். தீகா நாத்திக நாத்திக இயக்கம் சார் தீகா.
சேஷ்டைப்படுத்த நாத்திய இயக்கம் வேற, கடவுள் நம்பிக்கையை மறுக்கிறது வேற, கடவுள்களை இழிவுபடுத்துறது வேற. புரியுதுங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கோர்ட்ல கவனமா பயணிக்க வேண்டிய காலகட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. அண்ணா காலம் அல்ல, பெரியார் காலம் அல்ல இது. அந்த பெரியாரே இன்னைக்கு இருந்ததாலும் கவனமா தான் பேசி ஆகணும். காலகட்டம் மாறிடுச்சுன்னு சொல்றேன்.
புரியுது புரியுது.
இல்லை எது வந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னா நீங்க திமுக விட்டு விலகி தீகாவுக்கு போயிடுங்க. இல்ல தனி இயக்கம் கூட ஆரம்பிங்க. திகாலேருந்து வெளியே வந்து எத்தனையோ பெரியாரிஸ்டுகள் வேற வேற இயக்கங்கள், ஆர்எஸ் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கட்டுமே, அதுல போய் சேரட்டும் பொன்முடியெல்லாம். யாரு வேணான்னா திமுகல இருந்துகிட்டு இந்த சேஷ்டை பண்ணக்கூடாது. இந்த ரொம்ப கொச்சையா சொன்னா ஓட்டு பிச்சை எடுக்கிறவர்கள் இந்த இந்த சேஷ்டையை பண்ணவே கூடாது.
நிறைவாக ஒரு கேள்வி. இப்போ கிட்டத்தட்ட அலையன்ஸ்லாம் மேடானதுனால நான்கு முனை போட்டிங்கிறது உறுதியா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு.
இல்லை இல்லை அந்த முடிவுக்கெல்லாம் தோட்டத்துக்கு வராதிங்க, முடிவுக்கு வராதிங்க. அதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ரொம்ப காலம் இருக்கு, அப்ப பேசிக்கலாம்
ஏன்னா இப்ப தவெகவும் தனித்து போட்டி, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி.
அப்படின்னு விஜய் எங்கேயாவது அறிவிச்சிருக்கிறாரா? சீமானை தவிர அந்த சீமானே அப்படி இப்படி தருமாட்டத்தில் இருக்கிறார். எதுக்காக நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாரா பார்க்கலையா? பார்த்தா ஏன் பார்த்தார்? மௌனமா இருக்கிறார்.
இல்ல அவர் சொல்லிட்டாரு நான் பார்க்கவே இல்லைன்றாரு.
ரைட்டு. அந்த அந்த ஒரு நான் என்ன சொல்றேன், பார்த்தாலும் தப்பு இல்லைங்கிறத என் கருத்து.
ஓகே ஓகே.
அவர் எதுக்கோ பார்ப்பாருங்க, அதை கேட்குற உரிமை நமக்கு என்ன இருக்கு?
இல்ல பிஜேபியோட போறாரோ
ஓ ஒரு ரெண்டு நிமிஷம் விமர்சனம் பண்ணும். அதான் அவர் இன்னைக்கு வரைக்கும் தனித்து தான் நிற்பேன்னு சொல்ற ஒரே தலைவர் யாரு?
சீமான் தான்.
அதை நான் மறுக்கவே இல்லையே.
கடைசி வரைக்கும் அவர் உறுதியோடு இருக்கிறாரா? அது ஒரு அணி. விஜய் இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டு இன்னைக்கும் கடைசியா நடந்த கூட்டத்தில் கூட நாம் அதிகார பங்களிப்புன்னு தானே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம்.
ஆப்ஷனே இல்லையே சார். கடை விரிப்பேன் கொள்வார் இல்லைன்னு தானே இருக்கு.
அதுதான் சொல்றேன், ஏன் யாருக்குடா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறானே கீழ இருந்து ஒருத்தன் கத்துறானே, அதுக்கு அவர் விஜய் என்ன வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். அதுதான் சொன்ன இன்னும் தூரம் இருக்கு, காலம் இருக்கு. அந்த விஜய் அதிமுக பிஜேபி கூட்டத்தில் சேரவே மாட்டார். நீங்க உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் சார், சேர மாட்டாரு சார்.
என்ன நீங்க என்ன அந்த கட்சியோட அந்த பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு அந்த அதிகாரம் இல்லை.
இல்ல சார், அவர் என்ன சார், ஐடியாலஜிக்கல் எனிமின்னு சொல்றது கூட சேர்ந்தா அது தற்கொலை முடிவு இல்லையா?
பாராட்டலாம், அதெல்லாம் நடந்த பிறகு பார்த்துக்கலாம். இன்னும் பத்து மாசம் இருக்கு.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.